நேற்று நடைபெற இருந்த நடன நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாமல் போனதற்கு PrabhuDeva மன்னிப்பு கேட்டுள்ளார். இந்திய மைக்கேல் ஜாக்சன் என ரசிகர்களால் கொண்டாடப்படும் PrabhuDeva வின் தேர்ந்தெடுக்கப்பட்ட 100 பாடல்களுக்கு பெரியவர்கள், குழந்தைகள் என 5000 பேர் 100 நிமிடங்களுக்கு நடனமாடி Chennai Egmore ராஜரத்தினம் மைதானத்தில் நேற்று உலக சாதனை செய்ய இருந்தனர். இந்த நிகழ்ச்சியை ராபர்ட் மாஸ்டர் அவரது குழுவுடன் சேர்ந்து ஒருங்கிணைத்திருந்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக PrabhuDeva கலந்து கொள்வதாக இருந்ததால் அவரை பார்ப்பதற்காக பல ஊர்களில் இருந்தும் ரசிகர்கள் குவிந்தனர். ஆனால் திட்டமிட்டபடி PrabhuDeva நிகழ்ச்சிக்கு வராததால் அங்கு கூடியிருந்த ரசிகர்களும் பொதுமக்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களும் கடும் அதிருப்தி அடைந்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த குழந்தைகள் பல மணி நேரம் வெயிலில் காக்க வைக்கப்பட்டதால் சிலர் மயங்கி விழுந்தனர். இதுகுறித்து பேசிய ராபர்ட் மாஸ்டர், திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனதால் PrabhuDeva வால் வர முடியவில்லை என்றும் இதற்காக எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்பதாக PrabhuDeva கூறியதாகவும் மீண்டும் ஒரு பிரம்மாண்ட நிகழ்வில் நாம் நிச்சயம் சந்திப்போம் என்ற வாக்குறுதியையும் வழங்கியதாக கூறினார். இந்த நிலையில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாமல் போனதற்கு PrabhuDeva மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்டுள்ளார்.
உங்கள் எல்லாருக்கும் ஒரு சல்யூட் தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ ஸ்ரத்தை எடுத்து டைம் கொடுத்து பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் உங்கள் அன்புக்கு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப thank you. I also love you all. First of all என்னால் வர முடியல, அது ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஆடினவங்களோட அம்மா அப்பா கிட்ட கூட நான் என்னோட சாரி சொல்லிக்கிறேன். டெஃபினட்டாக எப்படி மீட் பண்ணணும்னு தெரில, பட் ராபர்ட் கிட்ட பேசி ஏதாச்சும் பண்ணி எல்லாரையுமே நான் மீட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் கடைசியாக எனக்காக ஒரு பாட்டு போட்டு எனக்கு ட்ரிபியூட் பண்ணது இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். I missed you, I missed the chance and I make it for that. And எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம ராபர்ட், இதை இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ண ராபர்ட்டுக்கு என்னோட ரொம்ப நன்றி. உன்னோட அன்புக்கு ரொம்ப நன்றிப்பா. Love you always. அப்புறம் உங்களோட அந்த பேஷன் இருக்குல்ல, ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர். அதுக்கப்புறம் ராபர்ட்டுக்காக ஹெல்ப் பண்ண அந்த ஃபுல் டீமுக்கும் my best wishes. ரொம்ப ரொம்ப நன்றி and thanks for your love. Love you all.